புதிய ஆண்டு வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு கரவோசை எழுப்பி நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். Happy New Year, Happy New Year. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நான்கு வகையான ஆளுமைகள் இந்த சமூகத்திலே இருக்கின்றன. இந்த சமுதாயத்திலே நான்கு வகையான மனிதர்கள் ஆளுமை செய்கின்றனர். முதலாவது உடல் சார்ந்த ஆளுமை. இன்னொரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்றால் உலகம் சார்ந்த ஆளுமை. எடுத்துக்காட்டு, செல்வம் மிக்கவர்கள், பொருட்செல்வம் உள்ளவர்கள், பதவி வகிப்போர், அதிகார வர்க்கத்தினர். இவர்கள் செய்கின்ற செயல்கள், இவர்கள் இந்த சமூகத்திற்கு செய்கின்ற செயல்கள் வழியாக இந்த சமுதாயத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றார்கள். நிறைய காரியங்களா இருக்கலாம், நன்கொடை கொடுப்பதா இருக்கலாம், சில வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவதாக இருக்கலாம். அதிகார வர்க்கத்தில் பதவி வகிப்போர் வழியா இருக்கலாம். ஆக இந்த பதவி செல்வம் மிக்கவர்கள் ஒரு ஆளுமையை வகிக்கிறார்கள். இது உடல் சார்ந்த ஆளுமை. இரண்டாவது மனம் சார்ந்த ஆளுமை. நான் கேள்வி கேட்பேன், திரும்ப கேள்வி கேட்பேன், அதனால என்ன நல்லா கவனிக்கிறேன். மனம் சார்ந்த ஆளுமை என்கின்ற பொழுது அறிவு சார்ந்த ஆளுமை. கற்றவனுக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. அது கற்றறிந்த இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், இவர் கற்றறிந்து சில பணியாற்றிக் கொண்டிருப்பதாக இருக்கலாம். இவர்களுக்கு என்று இந்த சமூகத்திலே ஒரு ஆளுமை இருக்கின்றது. படிச்சவர் சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை படித்தவர்கள் சரியாக சொல்வார்கள், சரியானதை நடத்துவார்கள். அவர்கள் கற்றறிந்த சமூகத்திலே ஒரு அங்கம் ஆளுமை செலுத்துகிறார்கள். உள்ளம் சார்ந்த ஆளுமை, இதயம் என்று சொல்லலாம். அனுபவம் சார்ந்த ஆளுமை. ஊர் பெரியவர்களா அவர்கள் படித்திருக்க மாட்டார், அவர்களிடத்தில் செல்வம் இருக்காலும் சந்திக்கின்ற சவால்கள், பிரச்சனைகள் கடந்து ஒரு அனுபவமிக்கவராக, அறிவாளர்களாக, பக்குவப்பட்டவர்களாக, பண்படுத்தப்பட்டவர்களாக, நற்பண்பு உடையவர்களாக, நேர்மையுள்ளவர்களாக அங்கம் வகிப்பார்கள் சமூகத்தில். அவர்களிடத்துல சில குறைகளையும் பிரச்சனைகளையும் என்ன செய்வோம்? கொண்டு செல்வோம். ஆக மூன்று வகையான ஆளுமை என்னென்ன? ஒன்று உலகம் சார்ந்த ஆளுமை, இரண்டாவது அறிவு சார்ந்த ஆளுமை, மூன்றாவது அனுபவம் சார்ந்த ஆளுமை. நான்காவது ஒன்று இருக்கிறது, ஆன்மா சார்ந்த ஆளுமை. சொல்லுங்க, என்ன ஆளுமை? ஆன்மா சார்ந்த ஆளுமை. ஆன்மா சார்ந்த ஆளுமை என்பது இறைவனை மையப்படுத்தி வாழ்கின்றவர்கள். அதனால ஃபாதர் சிஸ்டர்ஸ் மட்டும் கிடையாது, இல்ல கோவில் பூசாரி மட்டும் கிடையாது. எல்லாம் இறைவனால் தான் இருக்கின்றது, அனைத்தும் இறைவனால் தான் படைக்கப்பட்டிருக்கிறது, இறை நம்பிக்கையில் தான் அனைத்தும் உருவாகின்றது என்று கடவுளை மையப்படுத்தி அனைத்து நன்மைகளுக்கும் கடவுள் ஊற்றாக இருக்கிறார் என்ற கடவுளை மையப்படுத்தி வாழ்கின்ற மனிதர்கள் இந்த உலகத்திலே ஆளுமை செலுத்துகிறார்கள். அதுதான் ஆன்மா சார்ந்த ஆளுமை. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. சமஸ்கிருதத்தில் ஒரு பாடல் பாடுவாங்க. பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே, சம்பிராப்தே சந்நிஹிதே காலே நஹி நஹி ரக்ஷித் டுக்ரிச் கர்ணே. கடவுளை கூப்பிடு, இறைவனை அழை. இறப்பு வருகின்ற பொழுது சடங்குகளும் சம்பிரதாயங்களும் ஒன்றுக்கும் உதவாது. இந்த உலகத்திலே பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற பொழுது இறைவனை நினை, இறைவனை அழை. அதான் பைபிள்ல பார்க்கின்ற பொழுது, அகரமும் நகரமும் நானே, ஆதியும் அந்தமும் நானே, தொடக்கமும் முடிவும் நானே. அது இறைவனே அனைத்திற்கும் எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றாக ஆதி காரணமாக இருக்கின்றார். எல்லா நலன்களுக்கும் அவரே ஊற்றாக இருக்கின்றார் என்பதை உணர்ந்தவராக இந்த புதிய ஆண்டை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதற்கு நன்றி கூறும் விதமாக இந்த புதிய ஆண்டிலே உங்களுடைய தாளாளர் தந்தை பள்ளிக்காக ஏறெடுக்கின்ற எல்லா முயற்சிகளாக இருக்கட்டும், இந்த வளர்ச்சிக்காக அவர் ஏறெடுக்கின்ற எல்லா காரியங்களாக இருக்கட்டும், உங்கள் ஆசிரியர் பெருமக்கள் அவருடைய உழைப்பாக இருக்கட்டும், இந்த பொதுத்தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் என்று சொல்லி உங்கள் உழைப்பின் பலனை நீங்கள் முழுமையாக அடைவதாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் இறைவனே முழு முதற் காரணமாக இருக்கிறார். அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவதோடு அந்த கடவுளின் ஆசிரை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புதிய ஆண்டிலே இறை வழிபாட்டோடு நாம் தொடங்குகிறோம். நான்கு வகையான ஆளுமை சொன்ன என்னென்ன? ஒன்று, உலகம் சார்ந்த ஆளுமை. அது ஒரு வார்த்தையிலே சொல்ல என்று சொன்னால் உழைப்பின் பலன், முயற்சியின் பலன், இலக்கு என்று சொல்லலாம். உழைப்பின் விளைவு. செல்வம் மிக்கவர்கள், பதவியில் இருப்பவர்கள், அதை இலக்காக வைத்துக் கொள்ளலாம். இரண்டாவது, அறிவு சார்ந்த ஆளுமை, கற்றறிந்தவர்கள். அதை கற்று அறிந்து கொள்வதற்காக இங்கு இருக்கிறீர்கள். அதை கற்று அறிந்து கொள்கின்ற பொழுதுதான், அதை முழுமையாக நீங்கள் வெற்றி பெறுகின்ற பொழுதுதான் அந்த இலக்கை நோக்கி நீங்கள் செல்ல முடியும். மூன்றாவது என்னது? அனுபவம் சார்ந்த, இதயம் சார்ந்த, உள்ளம் சார்ந்த அப்படி என்றால் நற்பண்புகள். அந்த நற்பண்புகளும் அறிவும் ஒன்றோடு ஒன்று செல்கின்ற பொழுதுதான் உங்களுக்கு நான்காவதாக இருக்கின்ற அந்த இறை அருள் கிடைக்கும். நீ படிக்கிற education and discipline goes together. ஒழுக்கமும் கல்வியும் ஒன்றாக செல்கின்ற பொழுதுதான் உனக்கு இறை அருள் கிடைக்கும். இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்க வேண்டும். ஒன்று தனியாக இருந்தால் அதனால் ஒரு பயனும் விளையாது. நான் நல்லா படிப்பான், அவன் மார்க் 80 வாங்குவான், ஆனா நடத்த சரியில்லை, ஒழுக்கம் கிடையாது என்று சொன்னால் ஜீரோ. அவன் நல்லா ஒழுக்கமானவன், நல்லா கரெக்டா வந்துடுவான், கீழ்ப்படி இருக்கான், படிப்புல ஒண்ணும் இல்லை, அப்பொழுதும் அவன் ஜீரோ. அதை படிக்கின்ற பொழுது, தேர்வில் வெற்றி பெற உழைக்கின்ற பொழுது உன்னோடு நற்பண்புகளும் இருக்க வேண்டும், கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும். எப்படி ஒழுக்கம் இருக்க, நீ நடக்கின்ற பொழுதாக இருக்கலாம், நம் நடத்தையாக இருக்கலாம், பேசுகின்ற பேச்சாக இருக்கலாம், பார்க்கின்ற பார்வையாக இருக்கலாம், உன்னுடைய செயல்பாடுகள், எண்ணம், சொல், செயல் அனைத்தும் ஒழுக்கம் சார்ந்ததாக, நற்பண்புகள் சார்ந்ததாக இருக்கின்ற பொழுதுதான் நீ வேண்டுகின்ற அந்த கடவுளுடைய அருள் உன்னை வந்து சேரும். அப்படி கடவுள் அருள் உன்னை வந்து சேர்கின்ற பொழுதுதான் நீ என்ன செய்ய முடியும்? அந்த வெற்றியான அந்த இலக்கை அடைய முடியும். இந்த சமூகத்திலே நீ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இந்த சமூகத்திலே நல்ல மதிப்பீடை உருவாக்க முடியும். இந்த சமூகத்திலே நல்ல ஒரு மனிதனாக நீ வாழ முடியும். ஆக இந்த சமூகத்திலே நல்ல தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எல்லா ஆளுமைகளுக்கும் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு இடம்தான் பள்ளிக்கூடம். ஆக இங்கு நீ சேர்க்கிறது கூட சமூகத்தில் வாழ்வதற்கான ஒரு அடையாளம். ஆக இந்த பள்ளியில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள், தேர்வுக்காக நீங்கள் உழைக்க இருக்கிறீர்கள். ஆக உங்களோடு நற்பண்புகள் வளரட்டும். இறைவன் அருள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் எல்லா காரியங்களும் இறைவனே முதற்கொண்டு முழுமையாக இருந்து செயல்படுத்துவார், ஒளியாக இருந்து உங்களுக்கு வழிகாட்டுவார் என்ற ஒரு சிந்தனையோடு இந்த திருப்பலியிலே முழுமூச்சாக பக்தியோடு வேண்டுவோம். ஆமென்.